என்ன அர்த்தம் நீ பிறக்கும் போது முன் கர்ம வினைக்கு தான் பத்தி கவலைப்படாம தான் நல்லா இருக்கிறதுக்கு எல்லா வழியும் செய்யறவங்க கௌரவமா வாழ்ற குழந்தை நான் வந்து பிஎஸ்சி படிக்கிறவங்க பிஏ படிக்கிறவனு எம்ஏ படிக்கிறவனு எம்எஸ்சி படிக்கிற குரு மாறுது சனி மாறுது ராஜ் மாறுது எல்லாம் மாறுது உனக்கு என்னையா செய் ஜோதிடங்கிறது ஒரு வழியாட்டி பாத்தியே ஜாதி கெஞ்சு விட்டு இருக்கிற சதை உள்ளே இருக்கிறதெல்லாம் உடம்புல தொந்தரவு கொடுக்கறது அந்த சூரியன் கட்டுப்பா அவங்க அனுபவம் வந்து அந்த ஜோசியத்தில் ஆழ்ந்து யாராலையும் சொல்ல முடியாது செம்மா நான் உங்களை சொல்லி ஏமாற்ற வேணா நண்பர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு உங்களுக்கு கிரகத்தை பற்றியும் கிரக பாவகத்தை பற்றியும் பாவகத்தினுடைய தத்துவத்தை பற்றியும் இப்போ சொல்லப்பாரு கிரகம்னா என்ன முதல்ல கிரகம்னா நவகிரகங்கள் ஒன்பது கிரகம் அது ஒன்பது கிரகமும் ஒவ்வொரு விதமாக பலன் செய்யும் ஒன்பது கிரகம் ஒரே பலன் செய்யாது அதே மாதிரி ஒன்பது கிரகம் இல்லாமல் அதுங்களுக்கு தசா புக்தின்னு ஒன்று இருக்குது ஜோஷியம் பார்க்க போகிறது நீங்க முதல்ல தசாநாதனும் புத்திநாதனுடைய பலனை தெரிஞ்சுக்கிங்க தசாநாதன்னா உடல் உடல்தான் தசைகள் சமஸ்கிருத வார்த்தை புக்திங்கிறது மூளை தசாநாதனும் புத்திநாதனும் நல்லா இருந்தா ஜோசியத்தில் ஒரு மனுஷனுக்கு நல்லது பண்ணும் ஐயா பொதுவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஜோசியம் பார்க்க போகும்போது கிரகத்தினுடைய தன்மையை பார்க்கணும் பாவகத்தினுடைய தன்மையை பார்க்கணும் ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கப்பேன் சூரியனா சூரியன் வந்து அது தன்மைங்கிறது கௌரவ காரகன் தகப்பன் காரகன் சொன்னாலும் சூரியன் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும் மேச லக்கணத்துக்குன்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் அஞ்சு குடைவன் அவனுக்கு புத்தி புத்தி அவன் வந்து புத்திஸ்தாலி புத்திஸ்தானம் புத்திசாலியாக இருப்பான் புத்திசாலியான குழந்தைங்களும் அவனுக்கு பிறக்கும் ஆனால் அந்த சூரியன் கிடக்கூடாது ஒரு ஜாதகத்துல சூரியன் முதல்ல கிடக்கூடாது ஏன் அப்படின்னா அதுதான் கௌரவ காரகம் தகப்பன் காரகம் பொதுவாக அது நீங்கள் எடுத்துக்கணும் ஆனால் தனிப்பலனில் வரும்போது அஞ்சு குடை திசையாக வரும் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் மேஷ லக்கணத்துக்கு அப்போ பூர்வ புண்ணியம் புத்தர்கள் புத்தி அவனுக்கு கிடைக்கிற பூர்வ புண்ணிய சொத்து இதெல்லாம் அந்த சூரியனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் சூரியன் சாதாரணமான கிரகம் இல்லை பவர் கிரகம் ஃபர்ஸ்ட் கிரகமே அதுதான் ஜோசியத்தில் அப்போ நீங்க கேள்வி கேட்கும்போது முதல்ல உங்களுக்கு சூரிய திசை ஓடும் போது தகப்பனுக்கு பாதிப்பு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது யாருக்கும் சூரிய திசை ஓடினாலும் சூரியன் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்குங்க உண்மையாலும் பார்க்கணை ஏன்னா சூரியன் தான் தகப்பன் காரகன் தகப்பன்காரகன் இல்லாமல் கௌரவக்காரகன் உனக்கு கவர்மெண்ட்டு காசை திங்கிற யோகத்தை கொடுக்கறது சூரிய பகவான் தான் முதல்ல சூரிய ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தால் கௌரவமாக வாழ்வான் கவர்மெண்ட்டு காசை திம்பான் சூரியன் புதனோடு சேர்ந்து அது நல்லபடியாக இருந்து உங்களுக்கு அந்த கவர்மெண்ட்டு காசை திங்கிற யோகம் கொடுத்துருந்ததுன்னா அந்த தசாபுத்தி காலங்களில் அந்த சூரியனுக்கு நட்பு காலங்களில் நட்பான கிரகத்தினுடைய காலங்களில் இந்த சூரியனுக்கு நட்பு கிரகம்னு இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி வரும்போது உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கும் அந்த நட்பு கிரகத்தினுடைய தசாபுத்தி வரலின்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி கொடுக்காது ஒருத்தர் சொல்லுவாங்க ஏங்க நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறேங்க எப்பங்க நல்லா இருப்ப இது கேள்வி இது தவறு இந்த கேள்வியை உனக்கு நீ பிறக்கும் போது உள்ள அமைப்பு கிரகத்தினுடைய அமைப்பு எப்பப்போ காலம் மாறுதோ அந்த காலம் மாற்றம் உங்களுக்கு நல்லதாக இருந்தால் நல்ல வாழ்க்கை உண்டு காலம் மாற்றம் கெட்டதாக இருந்தால் அந்த கெட்டதை அணுவிச்சு தான் ஆகணும் நீ இது உண்மை இது வந்து மாற்றம் கிடையாது ஜோசியத்தில் எங்கே பார்க்குறீங்க தயவு செய்து எல்லாம் கேட்பாங்க ஏங்க எனக்கு வந்து நல்ல காலையில் எப்போ வரும் ஏங்க எந்த பரிகாரம் பண்ணலாம் எந்த கோயிலுக்கு போகலாம் ஐயா எங்கே போனாலும் நம்ம நிலையில் நம்மளோட தான் மந்திரத்தில் மாங்காய் காய்ச்சி வைக்க முடியாது உங்களுடைய விதி விதி பலன தெரிஞ்சுக்கலாம் ஜோசியத்தில் மாற்ற முடியாது அந்த விதியை மாற்றுறது வந்தால் என் விதியை நானே மாற்றிக்கிட்டு போகிறேன் உன்கிட்ட எதுக்கு அதுக்கு சொல்லணும் நானே ஒருத்தவங்க கேட்டேன் ஏங்க எனக்கு ஆயில் கம்மியாக இருக்குது எந்த கோயிலுக்கு போனால் ஆயில் கூடும் எந்த பரிகாரம் பண்ணால் ஆயில் கூடுன்னா அந்த பரிகாரத்தை பண்ணி நானே நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்துட்டு போகிறேன் உங்களுக்கு எதுக்காக சொல்லணும் ஐயா அதெல்லாம் சும்மா என்ன விதிக்கப்பட்டதோ நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் ஜனனி ஜன்ம சஞ்சானம் வர்த்தன குல சம்பந்தமாம் பதவி பூர்வ புண்ணியானம் லித்திய ஜன்ம பத்திரிக்கா இது சமஸ்கிருத வார்த்தை அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா நீ பிறக்கும் போது முன் கர்ம வினைக்கு தான் என் ஜென்னத்தில் பிறக்கிறேன்னு எழுதப்பட்ட விதி விதி அது விதி விதிக்கப்பட்டது விதியை யாருமே மாற்ற முடியாது சொல்ல முடியும் வெல்ல முடியாது விதியை சொல்ல முடியும் வெல்ல முடியாது ஜோசியம்னா என்ன தெரியுங்களா வாசகம் சொல்லி யாசகம் பெறுவது வாசகம் என்பது வார்த்தை யாசகம் என்பது பிச்சை என் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் சூரியன் வலுத்திருக்கிறது ரொம்ப நல்லது வலுத்திருந்தால் கௌரவம் அதுவும் இல்லாமல் சூரியன் வலுத்துருக்கிறதுலையும் ரெண்டு விதம் இருக்குது கௌரவத்துக்கு வாழ்கிற ஒருத்தர் இருக்கிறான் கௌரவமாக வாழ்கிற ஒருத்தர் இருக்கிறான் கௌரவத்துக்குன்னா அடுத்தவனுக்கு ஒரு இந்த சோறு திங்காமல் உடம்பை பாடியாக காமிக்கிறவன் வந்து கௌரவத்துக்கு வாழ்கிறவன் அடுத்தவனை பற்றியே கவலைப்படாமல் தான் நல்லா இருக்கிறதுக்கு எல்லா வழியும் செய்கிறவன் தான் கௌரவமாக வாழ்கிறவன் இவ்வளோதாங்க வித்தியாசம் அந்த கௌரவக்காரகனே சூரியன் ஒரு ஜாதகருக்கு சூரிய பகவான் மட்டும் நல்லா இருக்கணும் முதல் கிரகமே அதுதான் சூரியன் தகப்பன் காரகன் அது பேர் விதி விதி மதி கதி விதின்னு சொல்லக்கூடிய சாஸ்திரத்தில் சூரியன் மதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் கதின்னு சொல்லக்கூடியது லக்கணம் அந்த சூரியன் நல்லா இருக்கணும் ஒவ்வொரு மேசலை கிடத்துக்காரங்களுக்கு சூரியன் கிடக்கூடாது ஏன்னா அது வந்து ஐந்து குடை வேணா வர்றது அதனால ஐந்து குடை வேணா வரும்போது கெட்டுச்சின்னா உங்களுக்கு புத்தி கெடும் பூர்வ புண்ணியம் கெடுக்கும் ஒருத்தவனுக்கு திறக்கும் போதே புத்தி கட்டுச்சின்னா அவன் படிக்கிறது இல்லை இவங்க கேட்பாங்க இடையில படிப்பான் இடையில படிப்பான் இந்த சூரியனுடைய இது அமைப்பு நல்லா இருந்து அவனுக்கு அந்த நட்புண்டு தசா புத்தி வரும்போது அந்த குழந்தை நல்லா படிக்கும் ஐயா நல்லா ஒன்று கேளுங்க நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க எவ்வளோதான் ஒரு வாரியார் கற்றுக் கொடுத்தாலும் ஒரு பையன் கற்றுக்குன்னு விதி இருந்தால் தான் கற்றுக்க முடியும் அந்த குழந்தைய நம்ம துன்பத்தக்கூடாது அந்த குழந்தைங்க நம்ம அடிக்கக்கூடாது குழந்தைங்களை முடிஞ்ச வரைக்கும் அடிக்காதீங்க அதுங்களுக்கு நல்ல புத்தி இருந்தால் அதே படிக்கும் அதை படிக்காத குழந்தை எங்கே பிடிக்க வைச்சாலும் படிக்காது படிக்கிற குழந்தை எங்கே படிக்க வச்சாலும் படிக்கும் அதுதான் என்னை புத்திஸ்தான் சூரியன் நமக்கு குழந்தை இருந்தால் நீ படிக்கிற வைக்கிறானா அவன் கலெக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் விதி இருந்தால் அவன் அக்கறைப்பட்ட படிக்கும் அந்த குழந்தை ஒரு இல்லாத வீட்டிலேயே நான் ஜோசியம் பார்க்குறதுல ஒரு அபூர்வம்லாம் நடக்குது ஏன்னா இல்லாத குழந்தை போய் பெரிய டாக்டராக ஆகுது என்கிட்ட ஒரு பையன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தான் அவன் பேர் சொல்கிற கருப்பு சாமின்னு அவன் ரொம்ப ஏழுனன் அவனுடைய தகப்பனும் இல்லை தாயும் இல்லை பாவம் அந்த குழந்தை வந்து இன்னைக்கு டாக்டர் ஆகிடுச்சு ஆ அது கருப்பு சாமி அப்பயே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி நூற்றி பத்து மார்க் என்னமோ எடுத்தான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நல்ல பையன் ம் கருப்பு சாமிங்கிற மாதிரி அவன் கருப்பாக தான் இருப்பான் அந்த பையன் கூட இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம் வீடியோ பார்க்கும்போது சொல்லுவேன் அண்ணன் என்ன மறக்காம இருக்கிறார் அந்த பையன் டாக்டராக ஆகிட்டான் அவன் ஏழ்மை ரொம்ப வறுமை அதுக்கு அவனுக்கு சூரியன் நல்லா இருந்துச்சு ஆனால் சூரியன் நல்லா இருந்தாலும் சூரியன் தாயும் தகுப்புன்னு அந்த பையன் இழந்த குழந்தை அவனுக்கு விதி இருக்குது அவன் டாக்டர் ஆகணும் விதி இருந்தால் மட்டும்தான் ஆனால் ஆகும் நம்ம ஆசைப்படுறது நியாயம் குழந்தைங்க வந்து ஆசைப்படணும் எல்லா குழந்தைங்களும் ஆசைப்படணும் ஆனால் அது நம்ம தடுக்கூடாது ஆனால் விதி இருந்தால் கிடைக்கும் அதுக்கோசரம் ஒரு குழந்தை படிக்கலன்னு சொல்லாதீங்க ஒரு குழந்தை ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் நல்லா படிக்கும் ஆறாவதுக்கு மேலே ஒன்று படிக்காது ஒன்று அண்ணா ஒன்றாவதுலேருந்து இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்காது ஆறாவதுக்கு மேலே படிக்கும் அந்த திசா புத்தினாத மாறும்போது அந்த குழந்தைக்கு உயர்வை கொடுக்கணும் உயர்வை கொடுக்கும் அதுதான் அந்த திசா புத்தி சாஸ்திரத்துல ஒன்று உண்மை ஐயா ஜோதிட உண்மை ஜோதிடத்தை குறை சொல்லாதீங்க ஜோதிட உண்மை சொல்றவங்க உண்மையா இருந்தால் நாங்கள் கரெக்டாக சொல்லி விட்டோம்னா நிச்சயமா நடக்கும் ஜோதிடத்தை எந்த குறையும் சொல்லக்கூடாது எல்லாம் உண்மை ஆனால் அது ஒரு உதவி அது ஒரு வழிகாட்டியை ஒழிய இது ஒரு பெருசாக நீங்கள் எடுத்துக்கூடாது ஜோசியத்தை பெருசாகவே எடுத்துக்காதீங்க இது ஒரு வழிகாட்டி வழி தெரியாதவங்க வந்து ஜோசியம் பார்க்கணும் வழி தெரிஞ்சிருந்தால் ஜோசியமே பார்க்காத உன்னுடைய வேலையை ப கடமையை செய்யும் எந்த குழந்தையும் போய் குழப்பாதீங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாய்ப்பு சொல்கிறேங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கும்போது அவங்களுக்கே வாய்ப்பு கொடுங்க ஜோசியங்கிறது அப்புறம் வைங்க அந்த குழந்தை எதை விருப்பப்படுது எது மேலே ஈடுபாடு கொள்ளுது அதை அதை படிக்க வைங்க அந்த காலம் தசாபுத்தி அந்த குழந்தைக்கு அப்படி தான் வேலை செய்யணும் நம்ம எது சொன்னாலும் அது கேட்காது ப்ளஸ் டூ முடித்தோம்னா ஒரு ஒரு குழந்தை நான் வந்து பிஎஸ்சி படிக்கிறவங்க ஒன்று பிஏ படிக்கிறவங்க ஒன்று எம்ஏ படிக்கிறவங்க எம் எம்எஸ்சி படிக்கிறவங்க ஒன்று அதுங்க விருப்பப்படி கொஞ்சம் கொடுங்க நமக்கு தெரியுது ஐயா இது வேணாம் இது எதிர்காலத்தில் உனக்கு பயன்படாது பாதிக்கிறதா சொல்லுவோம் அது இப்போ விருப்பப்படுறதா செய்யும் நம்ம நெகட்டிவ் பவர் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு மனநிலையும் பாதிக்கும் அது அது படிக்கணுங்கிறது எண்ணமே வராது அது எது அந்த எந்த கான்செப்டில் போகுதோ அந்த குழந்தைக்கு அந்த வழியை காட்டுணும் ஆமாம் இதுதான் புத்தி ஐந்தாம் இடம் சூரியன் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு சூரிய பகவானுடைய அருள் நல்லா கிடைக்கும் ஆனால் சூரியன் கிடக்கூடாது அதை நல்லா பார்க்கணும் அரசு லக்னத்துக்கு சூரியன் அஞ்சு குடைவன் அந்த லக்னாதிபதியும் பார்க்கணும் லக்னாதிபதி செவ்வாய் லக்னாதிபதியும் அஞ்சு குடைவனும் இருந்தால் அவன் பெரிய அளவாகிடுவான் படிப்பில் உத்தியோகத்தில் வறுமை இல்லாமல் வாழ்கிற யோகம்லாம் கொடுக்கும் ஆமாம் ஏன் செவ்வாயும் சூரியனும் நட்பு பகை கிரகம் கிடையாது நட்பு கிரகம் லக்னாதிபதிக்கு வந்து சூரியன் நல்லா இருந்து சூரியன் கெடாமல் இருந்தால் இருக்கு இப்போ அஞ்சாம் இடத்துல சூரியன் பார்த்தாலும் நம்ம ஏன்னா முதல் கிரகத்தை பார்த்தாலும் நம்ம வந்து ரெண்டாம் இடம் சுக்கரன் நம்ம அதையும் பார்க்கணும் வாக்குஸ்தானம்னு ஒன்று இருக்குல்ல புத்திஸ்தானம் பார்க்கும்போது வாக்குஸ்தானம் பார்க்கணும் ஒருத்தவங்களுக்கு பேசவே தெரியாது ஆனால் ப்ரில்லியண்ட்டான மேல் பேசாமல் ஒருத்தன் சாதிப்பான் ஒருத்தன் பேசி சாதிப்பான் அப்படின்னு ஒன்று இருக்குது ஏன்னா சூரிய பகவான் வந்து கௌரவமாக வாழ்கிறதுக்கு எல்லா வழியும் செய்யும் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருக்குதோ எனக்கு தெரியாது சூரிய பகவானெல்லாம் இருக்கும் ஆனால் அந்த தசாநாதனையும் புத்திநாதனையும் பார்க்கணும் ஒரு ஒரு தசைக்கு ஒன்பது புத்தி வரும் முதல்ல சூரிய தசினா சூரிய புத்தி சந்திர புத்தி செவ்வாய் புத்தி ராகு புத்தி குரு புத்தி சனி புத்தி அதுக்கு அது புதன் புத்தி கேது புத்தி சுக்கர புத்தி இப்படின்னு ஒன்பது புத்தியும் வரும் ஒவ்வொரு புத்தியில் மாறும்போது நல்லது ஆனால் தசாநாதனை மிஞ்சி புத்திநாதன் வேலை செய்ய தசாநாதன மிஞ்சி புத்திநாதன் வேலை செய்யார் புத்திநாதனை மிஞ்சி கோச்சாரம் வேலை செய்யார் ஐயா கோச்சாரம் கோச்சாரம் இந்த குரு மாறுது சனி மாறுது ராஜேட் மாறுது எல்லாம் மாறுது உனக்கு என்னையாக மாறுது ஒருத்தான் வந்தான் ஏ எங்களுக்கு எனக்கு வந்து ஐம்பது வயசையும் கல்யாணம் ஆகலைங்க குருபலங்க போறோம் குருபலன்னா வந்து ஜாதகத்துட்டு விதி என்னவோ அதுதான் நடக்கும் நீங்கள் வந்து இது ஓப்பனாக ஒன்று உண்மையை சொன்னால் சிரிப்பீங்க குரு பயிற்சி சனி பயிற்சி ராகி பயிற்சி யாருக்கும் நல்லதுன்னா ஜோசியர்களுக்கும் கோயிலில் படிக்கிறவங்களுக்கும் நல்லது உங்களுக்கெல்லாம் தான் என்ன பண்ண போகிறீங்க ஐயோ எதிர்பார்ப்பு ஏமாற்றம் நம்ம கடமை இன்றைக்கி செய் ஜோதிடங்கிறது ஒரு வழிகாட்டு பாத்தியே ஜாத்திரி கெஞ்சி விட்டு வேலையை கவனி இன்றைக்கி உழைக்கணும் இன்றைக்கி கஷ்டப்படணும் இன்றைக்கி வாழ்க்கையில் முன்னேறணும் ஒரு எண்ணம் ஐயோ விதியம் விதிக்கப்பட்டது இருக்குது அதுக்கோசரம் மதியம் ஒன்றும் இருக்குல்ல விதின் இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை நிர்ணயிக்கப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது அதுக்கோசரம் ஜோம்பேரிய ஆடக்கூடாது இல்லை வடிக்கணும் கஷ்டப்படணும் வாழ்க்கையில் முன்னேறி நினைங்க அதுக்கு ஆண்டவனும் ஒருத்தர் இருக்கிறார் ஜோசியத்தை வென்றது ஒரே ஒன்று இறைவனுடைய அணுக்கரகம் வேணும் அதுக்கு என்ன முன் உதாரணம் கேட்டால் புண்ணியம் பண்ணும் மனுஷனாக பிறந்த புண்ணியம் பண்ணணும் தானம் தர்மம் செய்யணும் அதை விட்டுட்டு நாம் வந்து எதுவுமே கிடைக்கல எதுவுமே கிடைக்கல நம்ம உன்னை இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும் எதுவுமே இழக்க மாட்டேங்கிறவங்க கடைசியில் எல்லாத்தையும் இழந்தார் ஆ எதுவுமே இழக்க மாட்டேங்கிறவங்க கடைசியில் ஏதோ ஒன்று நம்ம இழந்தால் தான் நமக்கு ஒன்று தருவார் அதுதான் புண்ணியம் நம்ம செய்கிறது புண்ணியம் செய்யும் முடியாதவங்களுக்கு தான செஞ்சால் தான் வாழ்க்கையில் உங்களுக்கு சுபச்சம் கிடைக்கும் சூரியனுக்கு முத இது சூரியன் சொல்லக்கூடியது பார்த்தா எலும்புக்கு அதிபதி எலும்பு சூரியதம் வரும்போது எலும்பை பாதிக்கும் சூரிய புத்தி வரும்போது எலும்பை பாதிக்கும் எலும்பில் இருக்கிற சதை ஜதைகள் உள்ள இருக்கிற ஜதை உள்ள இருக்கிறதெல்லாம் உடம்புல தொந்தரவு கொடுக்கறது அந்த சூரியன் கட்டுப்போயிருந்தால் நோய்க்கு மொதல் அதிபதி எலும்பு எலும்பு முழங்கால் வலி மூட்டு வலி இந்த கால் வலி இடுப்பு வலி இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே முதல் காரணமே சூரிய பகவான் தான் அந்த சூரியன் உங்கள் ஜாதத்தில் நல்லா இருந்தால் அது நல்லது அந்த சூரியன் உட்காந்துருந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணுதோ அதை கொடுக்கும் சூரியன் ராகோடு சம்மந்தப்பட்டிருந்தால் அவன் மருத்துவத்துறைக்கு போகலாம் சூரியன் புதனோட சேர்ந்திருந்தால் அவன் மந்திரி பதவிக்கு போகலாம் சூரியன் சந்திரனோட இருந்தால் நிலையில் உள்ள உத்தியோகத்துக்கு போகலாம் சூரியன் செவ்வாயோட சேர்ந்திருந்தால் அவன் நெருப்பு சம்பந்தமான துறைக்கு போகலாம் சூரியன் ராகுவோட சேர்ந்து சேதோடு சேர்ந்திருந்தால் அவன் ஞான மார்க்கத்தில் உயர்ந்த நிலையில் இந்த கோயில் பொருள் இந்த அபிஷேக பொருள் ஆராதனை பொருள் கோயில் நிர்வாகம் கோயிலில் சம்மந்தப்பட்ட ஞான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு சுக்கரனோட சூரியன் சேர்ந்திருந்தால் மனைவிக்கு உத்தியோகமும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு மனைவியால் உயர்ந்த நிலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு சேரும்போது ஒரு ரெண்டு தன்மையும் மாற்றும் எல்லா கிரகமும் ஒரே இருக்காது ஐயா உங்களுக்கு ஜோசியத்தில் வந்து உத்தியோகம்லாம் சொல்லப்பட்டது இல்லை உத்தியோகங்கிறது ஜோதிடனுடைய யூகம் எந்த படிப்பும் எந்த தகுதியும் எந்த உத்தியோகமும் ஜோசியத்தில் கிடையாது ஒரு யூகம்தான் யூகம்தான் ஒரு ஜோதிடம் யூகம்னால் ஒவ்வொரு ஜோசியருக்கும் ஒவ்வொரு யூகம் உண்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அதை யூகமாக நாங்கள் சிந்திப்போம் எங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு நீங்கள் எங்கிட்ட ஜோசியம் பார்க்க வரீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக ஒத்து வந்தேன்னா அது என்கிட்டயே பார்த்துக்கிட்டு இருக்கலாம் தப்பு இல்லை யூகம் தான் உங்கள் ஜாதகத்தில் எனக்கு தெரிஞ்ச யூகம் இது இப்படி தான் நடக்குங்கிற யூகம் சரியாக இருந்துச்சுன்னா நான் தான் ஜோசியர் யார் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜோசியம் இருக்கும் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது எதுவும் தெரியாதவங்க யாரும் கிடையாது யாரும் பெரிய ஜோசியர் கிடையாது யாருக்கும் சின்ன ஜோசியர் கிடையாது எல்லாருமே ஜோசியத்தில் ஒவ்வொரு ஒரு திறமை உள்ளவங்க அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும் அந்த ஜோசியத்தில் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு திறமையை காட்டும் போது அது உங்களுக்கு பயன்படும் எல்லாமே எல்லாருக்கும் தெரியாது ஒரு யோகம் தான் என்னுடைய விட வயசில் மொத்தவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும் என்னோட சின்னவங்களாக இருந்தாலும் அவங்க அனுபவம் வந்து அந்த ஜோசியத்தில் ஆழ்ந்து சிந்திச்சிந்து உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பற்றி கரெக்டாக சொல்கிறதுக்கும் அந்த யோகம் உண்டு ஜோசியத்துக்கு விளம்பரம் தேவையில்லை ஜோதிடத்துக்கு விளம்பரம் தேவையில்லை நல்ல பொருளில் விளம்பரம் தேவையில்லை அதனால் அது நீங்கள் பார்த்தவே தெரியும் ஒரு ஜோசியர் நல்லவனா கேட்டவனான்னு எங்களோட திறமசாலிங்க ஜோசியர் தான் திறமைசாலிங்க இல்லை பார்க்க வரவங்களும் திறமசாலி இருக்கிறாங்க இப்போ இது இந்த காலகட்டம் அதனால ஒரு புத்திஸ்கானம் வேலை செய்யும்போது சூரியன் முக்கியம் முதல்ல கிரகம் என்ன ஏன்னா ஒன்பது கிரகத்தில் மெயின் கிரகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அதில் உங்களுக்கு சின்ன சின்ன இடையில அதனுடைய காரியத்தை சொல்லுங்கள் சூரியன் தான் பிரில்லியன்ட் கிரகம் தகப்பனும் உங்களுக்கு தகப்பனான வாழ்க்கையில் முன்னேறதும் தாழ்றதும் சூரியன் தான் தகப்பன் தான் உனக்கு எதிரியாகிறதும் நண்பனாகிறதும் தான் தகப்பனா தகப்பன் சொந்தம் வந்து உனக்கு உறவாகிறதும் பகையாகிறதும் தான் சூரியன் தான் எல்லா கிரகமும் இயங்குது சூரியன் தான் மெயின் கிரகம் நமக்கு அதனால் சூரியனை உங்களுக்கு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் சூரிய பகவான் நல்லா இருந்தால் உறுதியாக நீங்கள் நல்லா வாழ்வீங்க கௌரவமாக வாழ்வீங்க ஒரு பெரிய அமைச்சர் இருக்கிறார் ஒரு பெரிய அதிகாரி இருக்கிறார் ஒரு பெரிய வித்வான் இருக்கிறார் ஒரு பெரிய ஆட்சியாளர் இருக்கிறாருன்னா அவருக்கு சூரியன் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம் ம் சூரியன் நல்லா இருந்தால் அவன் சாகர் வரைக்கும் கௌரவமாக வாழ்வான் கௌரவமாகவும் வாழ்வான் கௌரவத்துக்கும் வாழ்வான் கௌரவம் கெடாமல் வாழ்வான் சூரியன் உங்கள் நல்லா நல்லாயிருக்கும் ஒவ்வொரு கிரகமும் நூற்றி எட்டு பலன் செய்யும் எத்தனை பலன் ஆ இன்னமும் நான் மறுபடியும் சொல்கிறேன் ஒரு கிரகமும் நூற்றி எட்டு பலன் செய்யும் ஒன்பது கிரகமும் நூற்றி எட்டுன்னா என்னாச்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு பலன் செய்யும் இதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஜோசியத்தில் கரை கடக்க முடியும் கரை கடந்து கரை ஜோசியத்தை சொல்ல முடியும் இல்லைன்னா யாராலையும் சொல்ல முடியாது சும்மா மேலோட்டம் நான் உங்களை சொல்லி ஏமாத்த வேணாம் செய்யலாம் இன்றைக்கி இது இருக்குதே இன்னைக்கு நாளைக்கு இது இருக்குதுன்னு சொல்லிக்கலாம் அது தவறு ஜோசியத்தில் உயர்ந்த நிலை உயர்ந்த நிலைன்னு உன்னுக்கு ஜோதிடத்துங்கிறது பொய் அல்ல ஜோதிடம் உண்மை ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஆனால் மாற்ற முடியாது அதுக்கோசம் ஜோசியத்தை வந்து நான் இந்த அந்த அதை செய்யலாமா இதை செய்யலாமா இதை பெரிய ஆள் ஆகலாமாங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஓகேங்களா ஜோசியங்கிறது ஒரு உயர்வான தகுதியானது இப்போ இந்த சூரியனை பற்றி சொல்லிருக்கிறேன் உங்களுக்கு இது அடுத்த வீடியோ வர வரைக்கும் காத்துருங்க உங்களுக்கு இன்னும் ஒவ்வொரு கிரகத்தை பத்தியும் விரிவாக சொல்லிக்கிறேன் சூரியன் தான் மெயின் கிரகம் நன்றி வணக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிரிஷ் குட்மேன் சேனல் இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுருக்குறோம் முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராடஜி சொல்லிட்டுருக்கிறோம் அதாவது இலவசமாக ஜோதிடம் இருக்கிறோம் வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்